அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Yasmin from Yasmin Gallery. Kudal kulambu recipe தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குக்கரில் தான் செய்ய போகிறோம். தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். குழம்புக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. ஸோ இப்போ குக்கரில் பார்த்திங்கன்னா தேவையான அளவு ஆனியன் போட்டுக்கிறலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பால்லேயே செய்ய போகிறோம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். வெங்காயம் வந்துட்டு ஓரளவு ப்ரௌனிஷ் கலரில் நம்ம வதங்க விட்டுடலாம். இந்த குடல் கறி உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. மந்த்லி ஒன்ஸ் எடுத்துக்கிட்டால் இது ஒரு மருந்து மாதிரி தான். இந்த போட்டியில் பார்த்திங்கன்னா B12 அதிகமாக இருக்குது. செரிமான பிரச்சனையும் நம்மளுக்கு தீர்த்து வைக்கும். இப்போ இதில் வெங்காயம் வதங்கின உடனே நம்ம வச்சுருக்க தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். 2 மினிட்ஸ் வந்து இதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. மசாலா பார்த்திங்கன்னா தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டிருக்கோம். அதே மாதிரி மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இது எல்லாமே ஒன்று சேர பரட்டிக்கோங்க. கொஞ்சமாக மிளகுத்தூளையும் ஆட் பண்ணிக்கிறலாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. நம்ம வச்சுருக்க குடல் கறி, அதாவது போட்டியே போட்டுக்கிறலாம். இந்த குடல் கறி ஆல்ரெடி சுடு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி வச்சது. ஸோ இது மாதிரி நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வந்து கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கிறலாம். இது வந்து நான் ஒரு 10 விசில் கிட்ட விட்டுருக்கேன். ஸோ இந்த போட்டி குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்குன்றது கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு 10 விசில் விட்டு எடுத்துக்கிடலாம். தேங்காவை நான் அரைச்சி வச்சாச்சு. இப்போ ரெடியான போட்டி குழம்புல நம்ம வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை வந்துட்டு போட்டுக்கிறலாம். ரொம்பவே சிம்பிளான ஒரு போட்டி குழம்பு தாங்க. போட்டி குழம்பு ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் ரெசிபிஸ் போட்டிருப்பேன். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணிக்கோங்க. லைக்ஸ் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.